தந்தையாக இயேசுவை காத்தவரே, திருக்குடும்பத்துடன் வாய்மையுடன் வாழ்ந்தவரே, ஆபத்திலே காத்து வரும் யோசேப்பே, எம்மையும் எம் குடும்பத்தையும் காத்தருளும். தந்தையாக இயேசுவை காத்தவரே, திருக்குடும்பத்துடன் வாய்மையுடன் வாழ்ந்தவரே, ஆபத்திலே காத்து வரும் யோசேப்பே, எம்மையும் எம் குடும்பத்தையும் காத்தருளும். நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே. வல்லமையில் இயேசுவையை வளர்த்தவரே, பொறுமைகள் கற்று தந்து காத்தவரே, வல்லமையில் இயேசுவையை வளர்த்தவரே, பொறுமைகள் கற்று தந்து காத்தவரே, தந்தை என்ற இதயத்துடன் கன்னிமரி தாயுடனே கணவராய் வாழ்ந்த தூய வளனாரே, தந்தை என்ற இதயத்துடன் கன்னிமரி தாயுடனே கணவராய் வாழ்ந்த தூய வளனாரே, நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, தந்தையாக இயேசுவை காத்தவரே, திருக்குடும்பத்துடன் வாய்மையுடன் வாழ்ந்தவரே, ஆபத்திலே காத்து வரும் யோசேப்பே, எம்மையும் எம் குடும்பத்தையும் காத்தருளும். இளமையின் துடிப்புடனே உழைத்தவரே, இயேசுவை அரவணைத்து காத்தவரே, இளமையின் துடிப்புடனே உழைத்தவரே, இயேசுவை அரவணைத்து காத்தவரே, தந்தை என்ற இதயத்துடன் இயேசுவை வழி நடத்தி தாழ்மையில் வாழ்ந்த தூய வளனாரே, தந்தை என்ற இதயத்துடன் இயேசுவை வழி நடத்தி தாழ்மையில் வாழ்ந்த தூய வளனாரே, நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, தந்தையான இயேசுவை காத்தவரே, இரு குடும்பத்துடன் வாய்மையுடன் வாழ்ந்தவரே, ஆபத்திலே காத்து வரும் யோசேப்பே, எம்மையும் எம் குடும்பத்தையும் காத்தருளும். ஆபத்திலே காத்து வரும் யோசேப்பே, எம்மையும் எம் குடும்பத்தையும் காத்தருளும்.
இறை இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய பெயரால் இன்றைய தினம் நாம் தியானிக்கக்கூடிய செய்தியின் மைய பொருளாக புனித யோசேப்பின் வல்லமை மிக்க பரிந்துரை என்கிற தலைப்பிலேதான ஆண்டவருடைய வார்த்தைகளையும் புனித சூசையப்பருடைய பரிந்துரையையும் நாம் தியானிக்கப் போகிறோம். அன்புக்குரியவர்களே, சூசை என்று சொன்னாலே வளமுடையவர் என்று அர்த்தம். மூல மொழியிலே சூசை என்பதற்கு அர்த்தம் என்னவென்று நாம் பார்த்தோம் என்றால் வளர்ச்சி என்று அர்த்தம். உங்களுடைய வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, இறைவனிடம் பரிந்து பேசக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வளர்ப்பு தந்தையாய் இருக்கக்கூடிய யோசேப்பு என்கிற சூசையப்பர் இன்றும் உங்களுக்காக எனக்காக விண்ணக தந்தையிடம் தன் மகனிடம் பரிந்து பேசக்கூடியவராய் அவர் இருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், ஏன் புனிதர்களுடைய பரிந்துரை நமக்கு அவசியம்தானா என்று கூட நீங்கள் நினைக்கலாம். சங்க ஏடுகள் திருச்சபை எண் 49 சொல்கிறது, தூயகத்திற்குள் வரவேற்கப்பட்டு ஆண்டவர் திருமுன் நிற்கக்கூடிய இந்த புனிதர்கள் கிறிஸ்து வழியாக கிறிஸ்துவோடு கிறிஸ்துவில் தந்தையிடம் நமக்காக அயராது பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்களாம். சொல்லிவிட்டு மீண்டும் அதனுடைய தொடர்ச்சியாக சொல்கிறது, இதனால் அவர்களுடைய சகோதர அக்கறை நம்மளுடைய பலவீனத்திற்கு பெரிதும் உதவுகிறது என்று. சில நேரத்திலே நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்கின்ற பொழுது, இறைவனிடம் ஜெபிக்கின்ற பொழுது நம்மளுடைய உடல் சோர்வுகள், நம்மளுடைய பலவீனங்களின் நிமித்தமாக ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இந்த சூழ்நிலைகளிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து தூய்மையாய் வாழ்ந்து விண்ணக பேரின்ப வீட்டை அடைந்து இன்றைக்கு நமக்காக பரிந்து பேசுகிற இந்த புனிதர்கள் சகோதர அக்கறையுடன் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தாய் திரு அவை நமக்கு அறிவித்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, திருச்சபைக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ, திருச்சபைக்கு விரோதமாக எப்பொழுதெல்லாம் தீமைகள் மேலொன்று ஆரம்பிக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் திருச்சபை புனித வளனாருடைய சூசையப்பருடைய பரிந்துரையை அது நாடிக்கொண்டிருந்தது. 1870வது ஆண்டு ஆயர்களெல்லாம் ஒன்று கூடுகிறார்கள். அப்பொழுது ஒன்று கூடுகின்ற பொழுது திருத்தந்தை 9ஆம் பத்திநாதர் அவர்கள் திருச்சபையினுடைய பாதுகாவலராக புனித யோசேப்பை, புனித வளனாரை அவர் அறிவிக்கின்றார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், திருச்சபைக்கு ஆபத்து ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் திருச்சபையானது யோசேப்பிடம் மன்றாட ஆரம்பிக்கிறது. அந்த தீமைகளிலே இருந்து திருச்சபையை யோசேப்பு பாதுகாக்கிறார் என்று. ஒரு உதாரணத்திற்கு நாம் சொல்ல வேண்டும் என்றால், இயேசு பிறந்திருக்கிறார் என்கிற கூடிய ஒரு செய்தியை கேட்டவுடனே அந்த ஏரோது என்ன செய்ய ஆரம்பிக்கிறார் என்றால், 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை எல்லாம் சாகடிக்க அவன் அரசாணையிடுகிறான். அந்த சூழ்நிலையிலே ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவிலே தோன்றி, விவிலியத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 13 உள்ள வசனத்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், கடவுளின் தூதர் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் அளவும் அங்கே இரு என்று சொல்லி புனித யோசேப்புக்கு கட்டளையிடுவதை நாம் பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே, திருக்குடும்பத்தினுடைய தலைவராய் இருக்கக்கூடிய யோசேப்பை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்னையானவளை பற்றி அநேக காரியங்களை அறிந்திருக்கிற நாம் திருச்சபை நம்ம கற்றுக் கொடுக்கிற யோசேப்பை பற்றியும் வளனாரை பற்றியும் சூசையப்பரை பற்றியும் நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த யோசேப்பு என்கிற சூசையப்பர் எப்படியாக அன்னை மரியாளையும் குழந்தை பாலகன் இயேசுவையும் இறைவனுடைய திருவுளத்தின்படி பாதுகாத்து வளர்த்து வந்தாரோ, அதே போல நம்மளுடைய குடும்பத்திலே வருகிற தீமைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் வருகின்ற பொழுது இந்த புனிதருடைய பரிந்துரையை நாம் நாடுகின்ற பொழுது இந்த புனிதர் எல்லா விதமான தீமைகளிலே இருந்தும் நம்மை பாதுகாக்க இறைவனிடம் இருந்து மன்றாடி இறை ஆசிரை அவர் பெற்று வருகிறார். நம்மளுடைய திருத்தந்தை பிரான்சிசனுடைய பக்தி முயற்சிகளில் ஒன்றுதான் கனவின் வழி சூசையப்பர் உறங்கும் நிலை சூசையப்பர். பிரியமானவர்களே, நம் திருத்தந்தை 2013வது ஆண்டு திருத்தந்தையாக, திருச்சபையினுடைய 266வது திருத்தந்தையாக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 13ஆம் தேதி அவரிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் எப்பொழுது திருத்தந்தையாக பொறுப்பேற்க போகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அவர் 19ஆம் தேதியை அவர் முன்குறித்தார். ஏனென்றால் யோசேப்பின் மீது, புனித வளனாரின் மீது, சூசையப்பரின் மீது அளவு கடந்த ஒரு பக்தி உள்ளவராய் திருத்தந்தை பிரான்சிஸ் இருந்ததை நாம் அவருடைய வாழ்க்கை வரலாறிலே நம்ம பார்க்கலாம். பிரியமானவர்களே, 2015வது ஆண்டு அவர் பிலிப்பைன்ஸுக்கு மணிலா என்கிற ஒரு நகருக்கு அவர் செல்லுகிறார். அங்கு அவர் செல்லுகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் கூடியிருக்கின்ற பொழுது அந்த குடும்பங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், குடும்பங்கள் எல்லாம் கனவு காண வேண்டும் என்று சொல்லுகிறார். எப்படியாக யோசேப்பு விவிலியத்திலே பார்த்தோம் என்றால் ஒரு வார்த்தை கூட அவர் பேசியிருக்க மாட்டார். ஆண்டவர் அவரிடம் பேசினதெல்லாம், ஆண்டவருடைய தூதர் அவரோடு பேசினதெல்லாம் கனவின் வழியாகத்தான் பேசினார். அப்பொழுது ஒரு குடும்பத்தில் இருக்கிறவர்கள் கனவு காண வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன் கனவு காண வேண்டும்? இன்றைக்கு கூட நம்ம பல கனவுகளை நம்மளுடைய மனதிலே வைத்துக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளை நல்ல வேலைக்கு போகணும், என் பிள்ளைக்கு நல்லபடியாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும், என்னுடைய மகளுக்கு திருமணம் நடைபெறணும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீமைகளும் விலகணும், எங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பல கனவுகளை நம்ம கண்டு கொண்டு இருக்கிறோம். நம்ம உழைச்சி வீடு கட்டணும், நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் திருத்தந்தை சொல்லுகிறார், ஒவ்வொரு குடும்பங்களும் கனவு காண வேண்டும். அந்த கனவு யாரை பற்றி காண வேண்டும்? இறைவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விண்ணக தந்தையினுடைய அந்த இறையாட்சியை குறித்த கனவை நாம் காண வேண்டும். இன்றைக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், நல்ல வேலைக்கு போகணும் என்பது ஒரு ஒரு பெற்றோர்களுடைய ஆசைகள், இயக்கங்கள். உண்மைதான், நல்லதுதான், ஆண்டவரும் அதை விரும்புகிறார். ஆனால் அதை காட்டிலும் மேலானது நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளுடைய தாயாம் திரு அவைக்கும் இந்த சமூகத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப அந்த ஆசீர்வாதமாக இருக்கணும்னா என் குடும்பத்தில் இருந்தும் இறை அழைத்தல்கள் வருவதற்கு நான் கனவு காணணும். என்னுடைய குடும்பத்தில் இருந்தும் இறை ஊழியர்கள் எழும்புவதற்கு நான் கனவு காணணும். என்னுடைய குடும்பத்தில் இருந்தும் சமுதாயத்தை சீர்படுத்தக்கூடிய நல்ல பிள்ளைகள், மனிதர்கள் உருவாவதற்கு நான் கனவு காண வேண்டும். இப்படியெல்லாம் அவர் சொல்லிவிட்டு இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார், இயேசுவினுடைய அழைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இளைப்பாறுதல் உங்களுக்கு தேவை. ஏன்னா இன்னைக்கு பல குடும்பங்கள்ல நீங்க பாருங்க, குடும்ப தலைவனாக இருக்கட்டும், குடும்ப தலைவியாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியத்தையும் நம்ம எடுத்த உடனே அதை நிறைவேற்றணும், எடுத்த உடனே அதை முடித்து விடணும் என்று தான் நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பதோ இளைப்பாறுதல் செய்வதோ இன்னைக்கு நம்மளிடத்துல இல்லை.
ஆனால் திருத்தந்தை சொல்லுகிறார், ஒவ்வொரு குடும்பங்களும் இளைப்பாறுதலிலே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் எடுக்கக்கூடிய, அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலுமே பல விபரீதங்கள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது, துயரங்கள் இருக்கிறது, ஏமாற்றங்கள் இருக்கிறது, இழப்புகள் இருக்கிறது. பாருங்கள், ஆண்டவருடைய தாயினுடைய கணவராய் இருக்கக்கூடிய புனித யோசேப்பு கூட பாருங்க, அன்னை மரியாளை மறைவாய் விலக்க திட்டமிடுகிறார். ஆனால் கடவுள் கனவிலே தோன்றி என்ன சொல்கிறார்? உன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். அப்ப அந்த இடத்துல இளைப்பாறுதல் இருந்ததுனால கடவுளுடைய அந்த உறவாடுதல், கனவின் வழியாய் பேசக்கூடிய காரியங்கள் இருக்க ஆரம்பித்தது. ஆனா இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல நீங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு குடும்ப தலைவனாக இருக்கட்டும், நீங்க எடுக்கிறதெல்லாம் நல்லதுன்னு நினைச்சு உடனே ஒரு முடிவை எடுத்துடுறீங்க. அதனால குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது, குடும்பத்துல எவ்வளவு ஒரு போராட்டம் வருகிறது, குடும்பத்துல எவ்வளவு இழப்புகள் வருகிறது. அப்ப கனவின் வழியாய் இருக்கக்கூடிய புனித யோசேப்பை போல, சூசையப்பரை போல நான் ஆண்டவருடைய பிரசன்னத்துல நான் எப்படிப்பட்டவனாக, எப்படிப்பட்டவர்களாக இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு கனவு காண்பவர்களாக இருக்கிறோமா, இளைப்பாறுதல் உள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதை நம்ம யோசித்து பார்க்கணும். திருத்தந்தை பிரான்சிஸ் ரொம்ப அழகாக சொல்லுவார், என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அந்த மணிலாவிலே சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், என்னுடைய அறையிலே உறங்கும் நிலையிலே யோசேப்பினுடைய திருச்சுரூபத்தை நான் வைத்திருக்கிறேன். எனக்கு ஏதாவது பிரச்சனை வருகின்ற பொழுதும், திருச்சபைக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருகின்ற பொழுதும், நான் அதிலே ஒரு சீட்டிலே அந்த பிரச்சனைகளை எழுதி அந்த உறங்கும் நிலையிலே இருக்கக்கூடிய யோசேப்பினுடைய பாதத்திலே வைத்துவிட்டு நான் நிம்மதியாக உறங்குவேன். யோசேப்பும் அந்த பிரச்சனையில இருந்து பாதுகாத்து விடுதலை அருளுகிறார் என்று. ஏனென்றால் திருச்சபைக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ, போராட்டங்கள் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் திருச்சபை யோசேப்பினுடைய பரிந்துரையை அது நாடிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய குடும்பத்திலே இங்க எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருது யோசனை பண்ணி பாருங்க. இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஜெபிக்கிறோங்க, ஆனா திருக்குடும்பத்தினுடைய தலைவரிடத்துல நம்ம ஜெபிக்கிறோமா? ஆண்டவருடைய தாயை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அன்புள்ளவள், இரக்கம் உள்ளவள், கருணை உள்ளவள், பரிந்து பேசுகிறவள், பரிவு உள்ளவள் என்பது நமக்கு தெரியும். ஆனா திருக்குடும்பத்தினுடைய தலைவரை பற்றி நம்ம இன்னைக்கு அறிந்து கொள்ளவே இல்லை. திருக்குடும்பத்தினுடைய தலைவரை பற்றி நம்ம புரிந்து கொள்வது இன்னைக்கு கிடையாது. அப்ப திருக்குடும்பத்தினுடைய தலைவரை பற்றி நான் அறிந்து கொண்டு அவரிடத்துல என்னுடைய பரிந்துரையை நான் நாடுகிற பொழுது ஆண்டவர் எனக்கு எல்லா விதமான நலன்களையும் ஆசீர்களையும் அவர் எனக்கு தருவார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நீங்க என்ன செய்யணும், எழுதுங்க. எப்படி திருத்தந்தை சொல்லுகிறார், எனக்கு வாழ்க்கையில பிரச்சனை வருகின்ற பொழுதும் திருச்சபைக்கு பிரச்சனை வருகின்ற பொழுதும் அதை ஒரு சீட்டிலே எழுதி உறங்கும் நிலையிலே இருக்கக்கூடிய யோசேப்பினுடைய பாதத்திலே வைத்து நிம்மதியாக நான் உறங்குவேன் என்று சொன்னதைப் போல, நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதுங்களேன். கடன் பிரச்சனையா, சரீரத்தில் வியாதியா, குடும்பத்தில் நோய் நோக்காடுகளோடு நீங்கள் இருந்து கொண்டு இருக்கிறீங்களா, குடும்பத்தில் வறுமை தலை தூக்கி கொண்டு இருக்கிறதா, உங்களுடைய குடும்பத்தை சாபத்தினுடைய இருளின் பிடிகள் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறதா, குடும்பத்தில் கணவன் மனைவி சேர்ந்து வாழ விடாதபடி இன்றைக்கு தடைகளும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களும் உங்களை இவ்வாறாக உங்கள் குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா, பிள்ளைகளை குறித்து கவலைப்படுகிறீர்களா, பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லையா, ஒரு பேப்பர்ல எழுதி அதை நீங்கள் செய்து பாருங்களேன். உங்க வாழ்க்கையில புனித வளனாருடைய சூசையப்பருடைய பரிந்துரை எவ்வளவு வல்லமை மிக்கதாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைக்கு நம்மளுடைய பிரச்சனைகளை கண்டு நீங்கள் மனம் துவண்டு போய்விடாதீர்கள். புனித சூசையப்பரை, புனித யோசேப்பை உங்களுடைய பாதுகாவலராக கொண்டு வாருங்கள். அவருடைய பரிந்துரையை நீங்க நாடுங்க. பாருங்க, புனித அவிலா தெரசாலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். புனித அவிலா தெரசாலுடைய வாழ்க்கையில் அவங்க சொல்றாங்க, நான் புனித வளனாரிடம் சூசையப்பரிடம் எந்த ஒரு காரியத்திற்காக நான் வேண்டும் பொழுதும், எந்த ஒரு ஜெபக்குறிப்பை நான் அவரிடத்தில் கொண்டு போகும் பொழுதும் அந்த ஜெபக்குறிப்பை நான் உடனே பெற்றுக்கொள்ளுவேன், அதற்கு கால தாமதமே இல்லை என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், புனித சூசையப்பர் வழியாக பெற்றுக்கொண்ட நன்மைகளை எல்லாம் நினைத்து பார்த்தோம் என்றால் எனக்கு வரவிருந்த உடல் உள்ள ஆன்ம பிரச்சனைகளிலே இருந்தும் அவர் எல்லா விதமான துன்பத்திலே இருந்தும் அவர் என்னை மீட்டெடுத்ததை நினைத்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய உள்ளம் என்னுடைய உடலே புல்லரிக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்ப இன்னைக்கு நம்ம திருக்குடும்பத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய யோசேப்பை நான் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்? ஏதோ இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தையா பார்த்துக்கிட்டு இருக்கிறேனா, அல்லது அன்னை மரியாளுடைய வெறும் கணவராக மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறேனா? அவரை பற்றி நான் அறிந்து வைத்திருக்கிறது என்ன? அவரை பற்றி நான் தெரிந்து வைத்திருக்கிறது என்ன? அவரிடத்தில் நான் எந்த அளவுக்கு நான் உறவாடுகிறேன், எந்த அளவுக்கு நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், அவரிடத்தில் நான் எந்த அளவுக்கு பரிந்துரையை நான் நாடிக்கொண்டிருக்கிறேன்? யோசனை பண்ணி பாருங்களேன். எனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலே இருந்து விடுதலை கொடுக்க இறைவனிடத்தில் நாம் பரிந்து பேசுகிறோமே, அந்த பரிந்துரை விலை மதிக்க முடியாததாக மாறப்பட வேண்டும் என்றால் புனித வளனாரிடம், புனித சூசையப்பரிடம் நீங்கள் பரிந்து பேச வேண்டும். கடவுளுடைய தாய் அன்னை மரியாளை பாருங்க. ஆண்டவருடைய தூதர் கபிரியல் தூதர் வந்து மங்கள வார்த்தை ஜெபத்தை எல்லாம் அவர் சொல்லுகிறார். அவர் சொல்லி முடித்த உடனே லூக்கா புஸ்தகத்திலே நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் 1வது அதிகாரத்திலே 38வது வசனங்களை எல்லாம் நீங்கள் வாசித்து பார்க்கின்ற பொழுது அந்த தூதரிடத்திலே ஆண்டவருடைய தாயானவர் சொல்வார், இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்று. ஏன் இந்த வார்த்தையை சொல்றாங்க? நீங்க யோசனை பண்ணி பார்த்திருக்கிறீங்களா? ஏன்னா தன்னுடைய கணவராய் இருக்கக்கூடிய யோசேப்பின் மீது, சூசையப்பரின் மீது அவர் வைத்திருந்த அளவில்லாத ஒரு நம்பிக்கைங்க.
புனித வளனாரின் மீது அவர் வைத்திருந்த அளவில்லாத ஒரு நம்பிக்கை. புனித அகஸ்தினார் தன்னுடைய நூலில் கன்னிமை என்கிற பகுதியிலே இயல் எண் 4ல அவர் ரொம்ப அழகாக அவர் சொல்லுவாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த நம்பிக்கையில் அன்னை மரியாள் கபிரியேல் தூதரை பார்த்து இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி இசைவு தெரிவித்தார்கள் என்றால், தன்னுடைய கன்னிமைக்கும் தன்னுடைய ஆன்மாவுக்கும் புனித சூசையப்பர், புனித வளனார் எந்த ஒரு பாதகத்தையும் பங்கத்தையும் ஏற்படுத்த மாட்டார் என்கிற நம்பிக்கையிலேதான் அன்னை மரியாள் இசைவு தெரிவிக்கிறார்கள் என்று. அதனாலதான் பிரியமானவர்களே, புனித சூசையப்பரை கருவூல காப்பாளர் என்று நம்ம சொல்லுகிறோம். நீங்கள் அருட்சகோதரிகளுடைய பள்ளி நிர்வாகத்திலேயோ அல்லது அருட்சகோதரிகளுடைய அந்த ஹால்களிலேயோ அல்லது தங்கியிருக்கக்கூடிய அறைகளிலேயோ பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்திலே சென்ட் ஜோசப் ஹால் என்று இருக்கும். ஏனென்றால் அவர் கருவூலத்தினுடைய காப்பாளராக அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க பிள்ளைகளை நினைச்சு நீங்க கலங்குறீங்க, வேதனைப்படுறீங்க. என் பிள்ளைய நான் கல்லூரிக்கு அனுப்புறேன், வேலைக்கு அனுப்புறேன், அவ வர வரைக்கும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு நீங்க புனித வளனார் இடத்துல, புனித சூசையப்பர் இடத்துல நீங்க சொல்லி பாருங்களேன், ஜெபம் பண்ணி பாருங்களேன். கருவூலத்தின் காப்பாளரே, என் பிள்ளையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இறைமகன் இயேசுவை எப்படியாக நீர் ஆண்டவருடைய விண்ணக தந்தையினுடைய திருவுளத்தின்படி நீர் வழி நடத்தினீரோ அதே போல என்னுடைய மகனை, என்னுடைய மகளை ஆண்டவருடைய திருவுளத்தின்படி வழி நடத்தக்கூடிய அருளை, அந்த பிள்ளைகள் கற்பின் பாதையில செல்லக்கூடிய அருளை தரும்படியாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் என்று நீங்க சொல்லி பாருங்களேன். புனித வளனார் உங்களுக்காக பரிந்துரைப்பார். புனித வளனார் உங்களுடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். அப்ப உரிமையோடு நம்ம புனித வளனாருடைய பரிந்துரையை நம்ம நாடணும். உன்னை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் வாழும் பொழுது விண்ணக தந்தையாக இருக்கிற இறைவனை அப்பா தந்தாய் என்று சொல்லி அழைக்கக்கூடிய உரிமையை கொடுத்தார். அப்ப இந்த உலகத்தில் அவர் வாழும் பொழுது புனித வளனாரை, புனித சூசையப்பரை எப்படி அழைத்திருந்திருப்பார்? அப்பா என்றுதான் அழைத்திருந்திருப்பார். அதனாலதான் விண்ணக தந்தையினுடைய மண்ணகத்தினுடைய ரூபமாக சாயலாக புனித சூசையப்பர் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த சூசையப்பருடைய பரிந்துரையை நம்ம நாடணும். இந்த சூசையப்பருடைய எல்லா விதமான அருள் ஆசீரை நம்ம குடும்பங்களில் பெற்றுக்கொள்ள நம்ம இறைவனை நோக்கி நம்ம மன்றாட போகிறோம். புனித சூசையப்பருடைய பரிந்துரையை நம்ம நாட போகிறோம். அவருடைய அருளை நம்ம நாட போகிறோம். அவருடைய ஆசிரை நம்ம பெறப்போகிறோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவாகிய தெய்வமே, இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, புனிதர்கள் வழியாக அவர்கள் ஏறெடுக்கிற பரிந்துரை ஜெபத்தின் வழியாக எண்ணற்ற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களுடைய குடும்ப வாழ்விலே நீர் பொழிந்து கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. புனித யோசேப்பினுடைய வல்லமை மிக்க பரிந்துரையின் வழியாக இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் புனித வளனாரிடம், புனித சூசையப்பரிடம், வளமிக்கவரிடம் பரிந்துரை செய்து தன்னுடைய குடும்ப நலன்களுக்காக, குடும்பத்தினுடைய தேவைகளுக்காக, தன் குடும்பத்தினுடைய தலைவருக்காக, குடும்பத்தினுடைய தலைவிக்காக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உறவுகளுக்காக வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய ஜெபங்களுக்கும் ஆண்டவரே நீர் ஆசீர்வாதத்தை அருளி கொண்டிருப்பதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சகோதர பாசத்தோடு எங்களுக்காக பரிந்துரைத்து கொண்டிருக்கிற புனிதர்கள் இன்றைக்கு அந்த புனிதர்களின் வழியாக எங்களுடைய குடும்பங்களிலே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பொழியும்படியாய் இந்த வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எப்படியாக புனித யோசேப்பு அன்னை மரியாளையும் குழந்தை பாலகன் இயேசுவையும் எல்லா தீமைகளிலே இருந்தும் பாதுகாத்து அவர்களை அரவணைத்து வந்தாரோ, நல்ல ஒரு குடும்ப தலைவனாக இருந்தாரோ, எப்படியாக அந்த குடும்பத்தை பராமரிப்பதற்கு தச்சு வேலை செய்து அந்த குடும்பத்தை பராமரித்து வந்தாரோ, அதே போல ஆண்டவரே எங்கள் குடும்பத்திலே நாங்கள் உழைக்கக்கூடிய அந்த உழைப்பை எங்கள் குடும்பத்திலே இருக்கிறவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவன், குடும்ப தலைவி யோசேப்பை போல அன்னை மரியாளை போல குடும்பத்தை செம்மழியிலே வழிநடத்தக்கூடியவர்களாய் மாற்றும்படியாக உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் என்றென்றும் எங்கள் குடும்பங்களில் தங்குவதாக. புனித வளனாரின் வழியாக, புனித சூசையப்பரின் வழியாக மன்றாடுகிற இந்த பிள்ளைகளுக்கு எண்ணற்ற நன்மைகளை தரும்படியாய் இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்ப உதவிய திருமதி கிளாடிஸ் செல்வராஜ், திருமதி ரெஜினா பிலிப்ஸ், திருமதி மெர்சி தமிழ்ச்செல்வன், திருமதி பிரிஜிட் கிறிஸ்டிராயன், திருமதி ரெஜிஸ், திருமதி பன்னீர் நிர்மலா, திரு அடைக்கல சாமிதாஸ், திரு டேவிட் செல்வராஜ், இந்த குடும்பத்தை நீர் அபரிதமாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ யோசேப்பினுடைய பரிந்துரை இந்த குடும்பங்களிலும் அளவில்லாமல் பெருக்கெடுத்து ஓடும்படியாகவும், இந்த நிகழ்ச்சிகளின் வழியாக இவர்கள் கொடுத்து உதவிய இந்த உதவியின் நிமித்தமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் எண்ணற்ற நலன்களும் ஆசீர்வாதங்களும் பெருக்கெடுத்து ஓடும்படியாக ஜெபிக்கிறோம். இவை எல்லாவற்றையும் ஆண்டவரும் மீட்பரும் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பற்ற திருப்பெயரால் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன்.
வளமையில் இயேசுவையை வளர்த்தவரே, புதுமைகள் கற்று தந்து காத்தவரே. வளமையில் இயேசுவையை வளர்த்தவரே, புதுமைகள் கற்று தந்து காத்தவரே. தந்தை என்ற இதயத்துடன் கன்னிமரி தாயுடனே கணவராய் வாழ்ந்த தூய வளனாரே. தந்தை என்ற இதயத்துடன் கன்னிமரி தாயுடனே கணவராய் வாழ்ந்த தூய வளனாரே. நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, தந்தையாக இயேசுவை காத்தவரே, திரு குடும்பத்துடன் வாய்மையுடன் வாழ்ந்தவரே, ஆபத்திலே காத்து வரும் யோசேப்பே, எம்மையும் எம் குடும்பத்தையும் காத்தருளும். இளமையின் துடிப்புடனே உழைத்தவரே, இயேசுவை அரவணைத்து காத்தவரே, இளமையின் துடிப்புடனே உழைத்தவரே, இயேசுவை அரவணைத்து காத்தவரே, தந்தை என்ற இதயத்துடன் இயேசுவை வழி நடத்தி தாழ்மையில் வாழ்ந்த தூய வளனாரே, தந்தை என்ற இதயத்துடன் இயேசுவை வழி நடத்தி தாழ்மையில் வாழ்ந்த தூய வளனாரே, நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, நல்வாய்மையானவரே, பெரும் தூய்மையானவரே, நல்ல பண்பு கொண்டவரே, தந்தையான இயேசுவை காத்தவரே, திரு குடும்பத்துடன் வாய்மையுடன் வாழ்ந்தவரே, ஆபத்திலே காத்து வரும் யோசேப்பே, எம்மையும் எம் குடும்பத்தையும் காத்தருளும். ஆபத்திலே காத்து வரும் யோசேப்பே, எம்மையும் எம் குடும்பத்தையும் காத்தருளும்.